Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு விதமான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட பார்த்துட்டு உடனே செய்கிற மாதிரியான ஸ்வீட் ரெசிபி தான். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் எவ்வளோ ஈஸியாக நம்ம பண்ணலாம், ஒன் பாட் ரெசிபியாக பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் உளுந்து போண்டா. அதுவும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வயிறு புண்ணு நாக்கு புண்ணுனா இருந்தது அப்படின்னா நம்ம வந்து உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சக்கரை பொங்கல் எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். நம்ம வந்து பச்சை அரிசி சேர்த்துக்கிட்டாதான் நல்ல கொலசலாக நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த பச்சரிசியை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த டம்ளரால் பச்சரிசி எடுத்தோமோ அதால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு ரெண்டுமே நான் வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நான் வந்து அதே டம்ளரால் நம்ம எந்த டம்ளரால் அளவு எடுத்தோமோ அதே டம்ளராலேயே நான் வந்து ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். மூணு டம்ளர் தண்ணி சேர்த்தாதான் நமக்கு நல்லா கொலசலாக வெந்து வரும். சக்க சக்கரை பொங்கலும் நல்லா சாஃப்டாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் மூணு டம்ளர் அளவுக்கு இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் வச்சு நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். இப்போ நான் வந்து குக்கர் பாத்திரம் எடுத்துட்டு அதில் ஒரு கால் பங்கு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி பருப்பு அதை வந்து நான் குக்கர் பாத்திரத்தில் வச்சுட்டு இதை நான் மூடி போட்டு விசில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் வரைக்கும் நான் வந்து போட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து குக்கர் பாத்திரத்தையில் நான் இந்த நம்ம இப்போ நான் வந்து குக்கர் மூடிட்டு விசிலும் போட்டாச்சு. ஒரு மூணு விசில் வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து மூணு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டீம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் அப்படியே ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பருப்பும் சாதமும் நல்லா வெந்து பூ மாதிரி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ண வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்துட்டு சின்ன சின்னதாக நான் உடச்சி வச்சிருக்கேன். ஏழு எட்டு பாதாம் எடுத்திருக்கேன். எடுத்து அதையும் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஒரு பத்து பதினஞ்சு திராட்சை பழம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து பொரிச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒன் பாட் ரெசிபியாக நான் வந்து குக்கர்லேயே தான் செய்ய போகிறேன். அடிகனமான கடாய் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குக்கரில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். நான் குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நெய் உருகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு பாதாம் ரெண்டும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முந்திரி பருப்பும் பாதாமும் லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற திராட்சை பழத்தையும் சேர்த்து இதையும் நல்லா பொரிய வச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கிஸ்மிஸும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து முந்திரி பருப்பு, பாதாம், திராட்சை பழம் மூணுத்தையும் பொரிச்சு ஒரு பிளேட்டில் நான் வந்து தனியாக மாற்றியாச்சு. இப்போ மீதி இருக்கிற நெய்லேயே நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து எந்த கப்பால் நம்ம அரிசி பருப்புனா எடுத்தோமோ அதே க டம்ளரால் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வலிய வலிய வெல்லம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துருவோம். நல்லா பொடிச்ச வெல்லமாக, சுத்தமான வெல்லமாக நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த வெல்லம் வந்து நமக்கு பாகுபதம் எதுவும் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த தண்ணியில் நமக்கு நல்லா கரைஞ்சி கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கட்டி எல்லாமே இல்லை, கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். கேஸ் நான் வந்து இதோட ஆஃப் பண்ணிட்டேன். எந்த பாகுபதமும் வர வேணாம், ஜஸ்ட் நமக்கு வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ நான் வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துட்டு நான் வந்து அதில் வெள்ளை கரைசலை நான் வந்து வடிகட்டி நான் வந்து விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளை கரைசலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் பாத்திரம் எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கர் பாத்திரத்தை சுத்தம் செஞ்சுட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை கரைசலை ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம வந்து வெள்ளை கரைசலோட நம்ம வேக வச்சிருக்கிற சாதத்தையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ சாதத்தை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். பார்த்தீங்கன்னா வெல்லத்தோட சாதமும் நல்லா கரையிற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அங்கங்கே கட்டி இருந்தால் கூட நம்ம இந்த சமயத்தில் நல்லா நம்ம வந்து கரண்டியை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி நான் பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். நம்ம கூடுதலாக ஏலக்காய் சேர்த்தோன்னா இந்த ஸ்வீட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு மணம் கொடுக்கும். நெய் விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு, பாதாம், அதுக்கப்புறமா உலர்ந்த திராட்சை எல்லாத்தையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணது எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். போட்டதுக்கு அப்புறமா இதை இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஒன் பார்ட் ரெசிபியாக நம்ம வந்து செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதே இது உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் வரைக்கும் நீங்கள் வந்து சக் வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு சர்க்கரை பொங்கல் நல்லா ஆறிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சின்ன பவுலில் நெய் தடவிட்டு நான் அப்படியே நான் வந்து வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் போட்டிருக்கேன். நம்மளுடைய சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக பிக்னஸ் புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். இந்த சர்க்கரை பொங்கலில் வந்து நம்ம அரிசியோட பாசிப்பருப்பும் போட்டு பண்ணியிருக்கிறனால நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் உளுந்து போண்டா எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பால் உளுந்து போண்டாக்கு ஃபஸ்ட்டு போண்டா செய்யணும். அதுக்கு நான் வந்து உளுந்தை முதல்ல ஊற வச்சுக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து தண்ணி விட்டு ஊற வச்சுருவோம். நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். அப்போ தான் நல்லா நமக்கு ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு அந்த போண்டா வந்து பார்த்திங்கன்னா. அதனால் ஒரு மூணு மணி நேரம் நம்ம கழித்து பார்க்கலாம். இதை அப்படியே ஊற விட்டுடுவோம். இப்போ நமக்கு ஊற வச்சு ரெண்டு மூணு மணி நேரம் நமக்கு ஆயிடுச்சு. இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம போண்டாக்கு அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்தை நான் நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு தடவையாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம உளுந்த வடைக்கு எந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக அரைப்போமோ அந்த மாதிரி நம்ம வந்து நல்லா நைஸாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் நல்லா கெட்டியாகவும் அரைச்சிக்கணும். நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா திக்காக இந்த அளவுக்கு நல்லா பந்து மாதிரி வரணும். நமக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்கணும். நல்லா நைஸாக பருப்பு வந்து முழுசு முழுசாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் நான் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து அரைச்ச மாவை ஒரு நல்ல அகலமான ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி மீதி இருக்கிற உளுந்தையும் நான் வந்து தண்ணியை வடிய வச்சுட்டு ஃபுல்லாகவே சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து எல்லா உளுந்தையும் நான் சேர்த்ததுக்கு அப்புறமா லேசான ஒரு காரம் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த வடைக்கு தேவையான இந்த போண்டாக்கு தேவையான அளவு உப்பையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு அதிகமாக தண்ணி விடாமல் போன தடவை விட்ட அளவு கொஞ்சமாக விட்டுட்டு, ஏன்னா அப்போ தான் நமக்கு நல்லா நைஸாக அரைஞ்சி வரும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக நான் வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். மிளகும் நமக்கு இந்த அளவுக்கு நல்ல பொடி ஆயிரும். இப்போ இதையும் நான் வந்து பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து எல்லா மாவையும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஏன்னா நமக்கு மிளகு தூளும் உப்பும் நம்ம எல் மாவில் நல்லா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து கலந்து கொடுத்துருவோம். பிசையும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு போண்டா வந்து நல்ல உப்பி நல்லா புஃப் புஃப்னு நல்லா பெருசு பெருசாக நமக்கு வந்து வரும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல திக்காக அப்படியே பந்து மாதிரி வரணும் நமக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ சின்ன சின்ன போண்டாவாக நம்ம போட்டு நம்ம பொரிச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து போண்டாவாக போட்டுருவோம். சின்ன சின்ன பால்ஸாகவே நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு நல்லா பொரியும் போது நல்லா நமக்கு விரிஞ்சு வருங்கிறதுனால நல்லா பெருசாகவே நமக்கு வரும். அதனால சின்ன பால்ஸாக நான் வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து பக்கத்தில் பக்கத்தில் எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு போண்டா வரைக்கும் நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து எடுத்துறேன். ரொம்ப முருகலாக நம்ம வந்து எடுக்க வேண்டாம். ஏன்னா நம்ம தேங்காய் பாலில் ஊற வைக்க போகிறோங்கிறதுனால நம்ம ரொம்ப முருகலாக எடுத்தோம்னா நமக்கு ஊறுறதுக்கு டைம் ஆகும். இந்த மாதிரி நம்ம வெள்ளை வெள்ளையாக இருக்கணும், ஆனால் உள்ளுக்குள்ளே வெந்திருக்கிற மாதிரி நான் வந்து இப்படி பார்த்து லேஸ் லைட் ப்ரௌனாக இருக்கும்போது அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக செவந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து பிளேட்டில் மாற்றிக்குவோம். இப்போ நான் வந்து பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறமா என் நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நான் வந்து சின்ன சின்ன பால்ஸாக தான் போட்டேன். ஆனால் எனக்கு நல்ல இந்த ப இப்படி பார்த்தீங்கன்னா நல்ல உப்பலாக நல்லா நமக்கு வந்திருக்கு. அடுத்ததும் நம்ம வந்து சேர்த்துருவோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு சின்ன சின்னதாக நான் வந்து போண்டாவாக போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே நான் வந்து திருப்பியும் போட்டாச்சு. இந்த அளவுக்கு லைட்டாக நமக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தாலே போதும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட் அடுத்ததும் நான் வந்து பொரிச்சிட்டு நான் வந்து பிளேட்டில் எடுத்தாச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சிருவோம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உளுந்தை வடை அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி போண்டாவாகவும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தேங்காய் பால்லையும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். நான் வந்து பாதி பாதி நான் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு நான் தேங்காய் பாலில் போட்டு நான் ரெண்டுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து போண்டா எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறணும். இது கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பாலும் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் நான் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்குவோம். இது கூட வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நான் வந்து பூ போல் திருப்பிக்கிறேன். கரகரப்பாக நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நான் திருப்பி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா நான் இந்த அளவுக்கு திருப்பி எடுத்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டியில் நம்ம வந்து வடிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஜல்லடை எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து அரைச்ச தேங்காய் விழுதியும் சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து புழிஞ்சிருவோம். புழிஞ்சு இதில் உள்ள தேங்காய் பாலை ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்துடலாம். புழிஞ்சிட்டு நான் திருப்பி மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மொதல் பால் வந்து கொஞ்சம் திக்காகவே நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் வந்து மிச்சம் இருக்கிறத நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். ரெண்டு பால் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ நான் வந்து நைஸாக அரைச்சிட்டு ரெண்டாவது பாலையும் நான் வந்து இதில் விட்டுக்கிறேன். ரெண்டாவது பாலும் நான் வந்து இந்த மாதிரி புழிஞ்சிட்டு நான் எடுத்துடுறேன். தேங்காயோடு நான் வந்து ஏலக்காயும் போட்டிருக்கறனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், வாசனையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நான் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து தேங்காய் பால் வந்து எடுத்துட்டு ரெண்டு பாலுமே நான் எடுத்து விட்டுருக்கேன். இது கூட நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்கிறனால நான் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நமக்கு நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து மறுபடியும் ஒரு தடவை நான் வடிகட்டிக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கோம். அதை ரெண்டு டபுள் ஃபில்டராக நம்ம வந்து பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு அந்த சின்ன சின்ன தேங்காய் துகள்கள்லாம் இல்லாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நான் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு தேங்காய் பாலோட நாட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு நான் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து வடிகட்டி வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வடிகட்டினதில் எவ்வளோ தேங்காய் நமக்கு இருக்குது பாருங்கள். அதனால தான் நான் வந்து டபுள் ஃபில்டர் நான் எடுத்துட்டு நான் இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதை கிளாஸ் பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ நமக்கு இந்த தேங்காய் பாலில் நம்ம போட்டிருக்கிற போண்டா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு வந்துருச்சு. இப்போ நான் வந்து இந்த போண்டாவை இந்த தேங்காய் பாலில் போட்டுடுறேன். கொஞ்சம் நமக்கு ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். அதனால தான் நான் ரொம்ப முருகலாக பண்ணாமல் லைட்டாக நமக்கு செவப்பாக இருக்கிற மாதிரி, ஏன்னா நமக்கு உள்ளேயும் வெந்து வரணும். அதனால் லைட்டாக செவந்து வந்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து உள்ளே போட்டுக்கிறேன். எண்ணெயை ரொம்ப இல்லாமல் நல்லா நான் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா வடிய வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா நம்ம வந்து இந்த அளவுக்கு கையால் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய தேங்காய் பால் உளுந்து போண்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் போண்டாவுக்கு கூட காரம் எதுவுமே போடாமல் பேருக்கு கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு மிளகுத்தூள் மட்டும் போட்டிருக்கேன். ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பாலில் அந்த மிளகுத்தூளுடைய ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை அப்படியே நான் வந்து வச்சிடுறேன். இது கொஞ்சம் ஊறணும். நமக்கு எப்படியும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை பார்ப்போம். இப்போ நான் வந்து ஊற வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா உப்பி வந்திருக்கு. தேங்காய் பாலில் நமக்கு அப்படியே நமக்கு வந்து நல்ல ஜூஸியாக இருக்கும். இதை சாப்பிடும்போது உள்ளே நல்ல தேங்காய் பால் இறங்கி இருக்கும். இப்போ நான் வந்து இதை ஒரு பவுலில் மாற்றிக்க போகிறேன். இந்த தேங்காய் பாலோடையே நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நான் வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பா. இப்போ நம்ம வந்து நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே நமக்கு எந்த அளவுக்கு ஊறி வந்துருச்சு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே வெறும்னு சாப்பிடாம இந்த தேங்காய் பாலோடு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு விதமான ஸ்வீட்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.